ஐயா, உங்கள் பேர் என்ன? என்ன விஷயமா மீடியாவை சந்திக்க வந்திருக்கீங்க?
என் பேர் ஆதிமூலம். நாங்கள் மீடியா வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு வண்டியை திருடி கொண்டு போயிட்டாங்க. ஃபைனான்ஸ் வெங்கடேஸ்வரா ஃபைனான்ஸ் அறந்தாங்கி.
யார் திருடி கொண்டு போனது? எதுக்கு திருடி கொண்டு போனாங்க? என்ன காரணம்?
அவங்க ஏற்கனவே வண்டி எடுத்துன்னு சொல்லி ஒரு வண்டியை சீசிங் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் நிப்பாட்டி இருந்த வண்டியை யார்கிட்டையும் சொல்லாமல் திருடிக்கிட்டு போயிட்டாங்க.
திருடிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம்,
காவல்துறையில் புகார் அளிச்சிங்களா?
நாங்கள் நேரடியாகவே அந்த ஆஃபீஸில் போய் சந்தித்து கேட்டோம். அதுக்கு அவங்க வந்து நீங்கள் நாங்கள் போய் அங்கே கேட்கையில் சீசிங் லெட்ரு கேட்டோம். அதுக்கான முறையான இது தகவல் கொடுக்கல. அதுக்கு படியாக நாங்கள் நீங்கள் யாருன்னு என்னை கேட்க, நான் உங்கள் அண்ணன் மயன் அப்படிங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் மயன் தான் பேச முடியாது அப்படிங்க. நான் ஒரு அமைப்பிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நான் பெரியார் அம்பேத்கர் அமைப்பில் இருக்கேன்னு சொன்னேன்.
எந்த அமைப்பில் இருக்கீங்க? என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
ஒன்றிய செயலாளர்னு சொன்னேன். சொல்லையில் அவங்க வந்து நீ பெரிய பரப்பைய தானே, நீ என்ன வந்து ஆஃபீஸில் பேசுகிற, ஆஃபீஸ் விட்டு வெளியே போ
ம்.
என்று சொல்லி அவமானப்படுத்திட்டார்கள்.
நீங்கள் எந்த சமூகம்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் அமைப்பில் பேசுகிறேன்னு சொல்லி நான் உள்ளே உட்காந்து அமைப்புன்னு சொன்ன உடனே தான் இந்த வார்த்தையை விட்டாங்க.
அப்படியா? ம். இப்போ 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 நீங்கள் வந்து அவங்கள ஜாதி பேரை சொல்லி திட்டாங்க.
அதை
காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிங்களா?
காவல் நிலையத்தில் அன்னைக்கே புகார் அளிச்சிட்டோம்.
என்ன சொன்னாங்க காவல்துறையினர்?
காவல்துறை வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறேன் நாங்கள்.
சரிங்க.
இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
எத்தனை நாள் ஆச்சு புகார் கொடுத்து?
புகார் கொடுத்து இப்போ 3 நாள் ஆச்சு.
3 நாள் ஆச்சு.
3 நாள் ஆச்சு.
இப்போ
நேற்றைக்கு டிஎஸ்பியை சந்திக்க போயிருந்தோம். டிஎஸ்பி கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் எஸ்ஐயை பார்க்க சொன்னாங்க. எஸ்ஐ நான் ஒரு 2 மணி நேரம் காவல் நிலையத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் போன போலீஸு கூட்டி வரல யாரையும். நான் அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு நான் ஸ்டேஷன்லேருந்து வந்துட்டேன்.
ஐயா, இது வந்து பொதுமக்கள் பார்க்குறாங்க.
ம்
பொதுமக்களுக்கு இதை நம்ம சமர்ப்பிக்கிறோம். நீதி வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பொதுமக்களுக்கு கொடுக்குறோம்.
சரி. ம்
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் மக்களுக்கு நம்ம கொண்டு போகிறோம்.
ம்
மக்கள் கண்டிப்பாக ஒரு நம்மளுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம்
அரசு உயர் அதிகாரிகளும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களும் நடவடிக்கை எடுப்பாங்க நம்புகிறோம். இப்போ வேறு எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்குதா?
பிரச்சனை எங்களுக்கு வந்து அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நீ அறந்தாங்கி பக்கமே வரக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு 3-4 பேர் வந்து மிரட்டுறாங்க.
ம்.
ம்.
ஆஃபீஸ்லேயே மிரட்டுறாங்க.
மிரட்டுறாங்க. யாரும் இவரை மிரட்டுறாங்க.
உன்னை இங்கே பார்த்தா உன்னை கொன்றுவேங்கிறாங்க. அந்த வழியில் போகிறேன் நான் தானாக போலீஸ் ஸ்டேஷன் போகிற வழியிலே 2 வாட்டி மறிக்கிறாங்க.
ம்.
அவங்களுடைய வீடியோ ஃபோட்டோ இருக்குது, அதையும் போலீஸ்கிட்ட காட்டியிருக்கோம்.
ஆ, போட்டாலும் இருக்குது.
ம்.
ம்.
நம்ம அறந்தாங்கி நம்ம ஒரு பாதுகாப்பு வழங்கணும், எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்.
இப்போ பாதுகாப்பு வழங்கணுங்கிறீங்க உங்களுக்கு. ம்.
இது மாதிரி சம்பவம் நடந்து எங்களை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆக்குறாங்க. ஒரு சமூகத்தை வந்து கீழ்த்தரமாக பேசிக்கிட்டு பண வளத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க.
அவர் அரசியல் பிரமுகரா?
அது நம்ம தெரியலை. ஆனால் ஃபைனான்ஸு அறந்தாங்கியில் வெங்கடேஸ்வரா ஃபைனான்ஸுன்னு கொஞ்சம் பெரிய இதாக பண்ணுறாங்க. ரெக்கார்டு இல்லாமல் பண்ணுறாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அந்த இதில் அனுமதியே இல்லாமல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அனுமதி சீட்டு கொண்டு வர மாட்டுறாங்க. சிசி ஒரு வண்டியை தூக்கணும்னா முறை.
எங்கள் அண்ணன் ஒரு 3 நாளாகவே காணாமல் போயிட்டார். இன்றைக்கி தான் பிடிச்சி கொண்டாங்க.
காணாமல் போயிட்டாரா? எங்கே போனார்?
அவர் வந்து இந்த சம்பவத்தினால, வீட்டு பிரச்சனையினால தற்கொலை பண்ணிக்கிற போகிற நிலமையில
வெளியில தான் இருக்கேன்.
அறந்தாங்கி ரயில்வே ஸ்டேஷனில் படுத்திருந்தார்.
ஏண்ணே இதுக்கெல்லாம் ஏன் காவல்துறையில் புகார் கொடுக்க, ஏன் தற்கொலை தீர்வா? தற்கொலைக்கெல்லாம் போகக்கூடாது.
ரயில்வே ஸ்டேஷனில் படுத்து கிடந்தார்.
ஆ.
நானும் அவரும் தான் போய் அங்கேருந்து கைப்பத்தா தூக்கி வந்து சாப்பிட கூட இல்லை. அப்புறம் கொண்டாந்து வீட்டுக்கிட்ட விட்டாலும் அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு போகல அவர்.
ம்.
வீட்டில் கொண்ட விட்டுருந்தோம். அன்னைக்கு நைட்டு காணாமல் போயிட்டார். இன்றைக்கி வந்து அரிம்பளத்துக்கு பக்கத்தில் இருந்து பிடிச்சி கொண்டாந்து உனக்கு ஏதாச்சும் ஒரு நீதி கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கோம்.
மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு இது கவனத்தை கொண்டு போகிறோம். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மாவட்ட கண்காணிப்பாளர்கள், மாவட்ட கலெக்டரு, மாவட்ட எஸ்பிஓலாம் வந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இதை எங்களுக்கு சுகமாக முடித்து கொடுக்கணும். அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு செய்யணும். நாங்கள் அதைத்தான் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் சட்டத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் என்னை வந்து ஒரு சமூகத்தினர் என்னை கொலை மிரட்டல் விட்டு என்னை கொன்று விடுவேன் என்று என்னை சுத்து போட்டு என்னை இது பண்ணுறார்கள். என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வந்து மாவட்ட எஸ்பி ஐயாவும் மாவட்ட கலெக்டரும் எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் அப்போது எங்கள் ஊரிலேருந்து வளத்திராவட்டை வரும்போது என்னை குழாய்பட்டி வரும் வழியிலே என்னை மறித்தார்கள். நான் பயந்து ஓடிவிட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுக்க வரையிலே பயந்து ஓடிவிட்டேன். எனக்கு என் உயிருக்கு பாதுகாப்பு வந்து காவல்துறையும் மாவட்ட கலெக்டரும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டி மிக தாழ்மையோடு கேட்டு.